வெற்றி வருது, தைரியம் வந்துருச்சு, முடிவுகள் ஜெயிக்குது, பறக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இன்னும் உங்களை அருமையாக ஜெயிக்க வைக்க முடியும். உங்களை லட்சத்தில் ஒருத்தராக மாற்றிடுவேன். சூழ்நிலை மாறலாம், பழக்க வழக்கங்கள் மாறலாம், சுகம் கெடலாம், கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு தேவை. அப்போ சாயங்காலம் 6 மணிக்கு பிறகு நீங்கள் நம்பிக்கையாக இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்கன்னா உங்களுடைய ஆள் மனது பலமாயிரும். உடம்பு நல்லா இருக்குது, மனசு நல்லா இருக்குது, தொட்டதெல்லாம் தொடங்குது, ஜெயிக்கிறீங்க, எல்லாத்த விட நிம்மதி இருக்கும் உங்களுக்கு. உங்கள் வாழ்க்கை அன்பு மனம் உடைத்ததாக ஆகிவிடும். பாலாஜிட்ட கேட்குறோம், கொடுக்குறாரு, மனது தெளிவாக இருக்குது, கிடைக்குது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இரவு நேரத்தில் ஒரு பியூட்டிஃபுல் லொக்கேஷன் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன். ராகு கேது பயிற்சி பற்றி. கும்பராசிக்கு ராகு வர்றாரு, சிம்மராசிக்கு கேது வர்றாரு. 566 நாட்கள், மே 18 2025 டிசம்பர் 5 2026 வரைக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த ராகுவும் கேதுவும் விருச்சிக ராசிக்கு என்ன செய்ய போறார்? விருச்சிக ராசிக்கு 4ல ராகு, 10ல கேது. ஸோ அவ்வளவு கம்ஃபர்டபுள் சொல்ல முடியாது. அன்பார்ச்சுனேட்லி மே 14 ஒரு குரு பெயர்ச்சி, அது அஷ்டம குரு. அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டில். அப்போ கோச்சாரம் கொஞ்சம் இம்பேலன்ஸ்டாக இருக்குது. இந்த ராகு கேது என்ன போகிறான்? நம்ம ஒரு வீடியோ ஏற்றுறோம் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி நினைக்கிறேன், 2024. 2025 எப்படி இருக்குன்னு ஒரு வீடியோ தொகுப்பு நம்ம போட்டோம். அந்த 2025 எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நான் சொன்னேன் 2020 நோய் நொடி, கவலை, பயம். ஏன்னா கேது குரு சனி சேர்க்கை தனுர் ராசியில். இந்த ட்ரிப்பு மீன ராசியில குரு நட்சத்திரத்துல குரு ராசியில மீன ராசியில பூரட்டா நட்சத்திரம் 4ஆம் பாசரத்துல சனியும் ராகுவும் ஃப்ரம் மார்ச் 29 டு மே 14. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்தே சனி குரு நட்சத்திரத்துல அப்படியே போயிட்டே இருக்கான் இந்த வருஷம் அப் டு ஏப்ரல் 28 வரைக்கும். அப்ப இந்த காலகட்டம் ஜனவரி 1 டு மே 15 ஒரு தவறான துவக்கம். அந்த துவக்கம் அடுத்த ஒரு வருடத்திற்கு தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றில் ஒருவர் பொருளாதார ரீதியாக, இதெல்லாமே பொருளாதார ரீதியாக தடுத்து நிறுத்தப்படுவார். மூன்றில் ஒருவர் லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும். மூன்றில் ஒருவர் 50-50 தப்பிக்கலாம், பாதிப்புக்குள்ளாகலாம். அப்போ 40-50% ஜனங்க பொருளாதாரத்தால் பாதிக்கப்படும் சொன்னேன். இன்னைக்கு யூஎஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுது? ட்ரம்ப் சார் என்ன பண்றாரு? டேரிஃப் பிளாக் அல்லது டேரிஃப் வார் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டார். அப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் விதவிதமாக டேக்ஸ் போடுறார். யூஎஸ்ல இருக்கிற இந்தியன்ஸ் மற்றவங்க எல்லாருமே விசா இல்லாமல் இருக்கவங்க கரெக்டான வரலைங்கிறதுக்காக அவங்க குவாஷ் செய்யப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்க, அந்த மார்ச் 29 டு மே 15க்குள்ளார காஷ்மீர் நடந்த ப்ராப்ளத்தினால இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட 80 வருஷத்துக்கு முன்னாடி 1945 47 48 அந்த சிந்து நதி ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 75 வருஷம் கழிச்சு அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுது. சிம்லா ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் ரத்து பண்ணுது. ஒரு வார் சுச்சுவேஷன் ஈவன் 1971 மேடம் இந்திரா காந்தி மேடத்துடைய டைம்ல வார் வந்தபோது கூட இந்த சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுது எனக்கு தெரியல. அப்ப இந்த டைம்ல பொருளாதார சிக்கல், பயம், கவலை, அதை பத்தி நீங்க அதிகமாக சிந்திச்சுட்டே இருக்கீங்க, யோசிச்சிட்டே இருக்கிறீங்கன்னா அப்போ அது பொருளாதார சிக்கலை இன்னும் அதிகப்படுத்தும். ஏன்னா நம்ம எதை அதிகமாக சிந்திக்கிறோமோ அது பெருசாகும். ஆனா வார் பெருசாகும்னு சொல்ல வரல. உங்களுடைய சிந்தனையில ஒரு வகையான வாருங்கிறது ராகு யுத்தம். அப்ப யுத்தத்தை பத்தி அதிகமாக நினைச்சாங்க பொருளாதார பற்றாக்குறை வந்துடும். அப்போ பொருளாதார பற்றாக்குறை ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு இருக்குது இப்போ இந்திய நாட்டுக்குள்ளார, உலகம் முழுவதும். அதுல ட்ராப்பா இருக்கு விருச்சிக ராசிக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைங்கிறதுக்குள்ள தான் போக போறேன். இப்போ முதல் கட்டத்தில் போவேன், 4 பாட்டை பிரிக்கிறேன். முதல் பாட்டில் ராகு குரு சாரத்துல குரு பார்வை வாங்குறாரு. அது எப்படி இருக்குன்னா 18 மே 2025 இருந்து 23 நவம்பர் 2025க்குள்ளார 189 நாட்கள்ல எப்படி ஒரு பலனை தரப்போறாருன்னா, அலைச்சல் அதிகம், இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், பழக்க வழக்கங்கள் மாறலாம், சுகம் கெடலாம், சந்தோஷம் கெடலாம், கெட்ட வழக்கம் வருதுன்னு சொல்லலாம், அல்லது ஏதோ ஒரு வகையான ஒரு பொருளாதார பற்றாக்குறை, ஒரு அன்பு பற்றாக்குறை, ஒரு இன்ப பற்றாக்குறை உங்களுக்கு ஏற்படலாம். கணவன் மனைவி வாழ்க்கையில ஏதாச்சும் சங்கடங்கள் ஏற்படலாம், நண்பர்களுக்கிடையில் சங்கடங்கள் ஏற்படலாம், கூட்டாளிகளுக்கிடையில் சங்கடங்கள் ஏற்படலாம், குழந்தைகளை தொட்டு நீங்க தாய் தகப்பனாக வருத்தத்துக்கு உள்ளாகலாம், உங்கள் உடம்பும் மனசும் சிரமப்படலாம், நல்லது கெட்டதாக தெரியலாம், கெட்டது நல்லதாக தெரியலாம், உங்கள் உடம்பு வாடலாம். ராகு 4ஆம் வீட்டு வந்து 10ஆம் பரிவாகும், கேது 10ஆம் வீட்டு வந்து 4ஆம் பரிவாகும். விருச்சிகராசி பார்த்து குரு 8ல மறையிற பொழுது உடல்நலக்கேடு, மனநலக்கேடு. ஆகவே ரொம்ப கவனமாக வாழ்க்கை எடுத்துருப்பாங்க. தியானம் பண்ணுங்க, சாமி கும்பிடுங்க. இந்த உடலை மனதையும் பலப்படுத்தி தரக்கூடிய மிகப்பெரிய சக்தி பிள்ளையாருக்கு உண்டு. ஏன்னா அது ராகு கேது பார்வையினாலையும் அஷ்டம் குருனாலையும் வரங்காட்டிக்கு நீங்கள் பிள்ளையாரையும் தட்சிணாமூர்த்தியும் வணங்கு. சிவன் கோயிலுக்குள்ள போய் எல்லா சன்னிதானத்திலையும் சாமி கும்பிட்ற பொழுது பிள்ளையாருக்கு தனியாக அர்ச்சனை பண்ணுங்க, தட்சிணாமூர்த்தி தனியாக அர்ச்சனை பண்ணுங்க. ரெண்டு பேர்த்துக்கு முன்னால் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணிட்டு பிள்ளையாரை பார்த்துட்டு கண்ணை மூடினா அப்படியே தியானம் பண்ணிட்டே இருங்க. எனக்கு உடம்பு நல்லா இருக்குது, எனக்கு மனசு நல்லா இருக்குது, நான் தெளிவாக இருக்கேன், நான் சரியாக இருக்கேன், நான் சரியான நேரத்துக்கு போயிட்டுருக்கேன், இனிமையாக இருக்கேன், நான் அன்பானவன், நான் அழகானவன், நான் அறிவானவன், நான் அற்புதமானவன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பிள்ளையார் பாருங்க, கண்ணை திறந்து தட்சிணாமூர்த்தி பாருங்க. So you will be blessed. So கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு தேவை. நீங்கள் விஷ்ணு பக்தனாக இருந்தால் பெருமாளையும் லட்சுமியும் கும்பிடலாம். திருப்பதி பாலாஜி உங்களுக்கு பிடிக்கும்னா பாலாஜி மலமிலவங்க தாயாரும் கும்பிடலாம். ஸோ பக்தி ரொம்ப முக்கியம், கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். இந்த முதல் 6 மாதத்தில் எதற்கும் உங்கள் ஜாதகத்தை போய் இம்மிடியட்டாக பார்த்துறது நல்லது. எதனால சொல்கிறேன்னா, ஒருவேளை ஜாதகத்தில் தவறு நடக்கலான்னு இருந்துச்சுன்னா, ஸோ அது ஒரு ரியல் துன்பமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ரியல் துன்பமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அவசியம் அஸ்ட்ராலஜர், உங்களுடைய நியரஸ்ட் அஸ்ட்ராலஜரோ வேண்டிய அஸ்ட்ராலஜரோ பாருங்களேன். என்னுடைய வீட்டில் எனக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது 2010 ஜாதகத்தை எடுத்துட்டு போய் கோயம்புத்தூர்ல ஒரு அஸ்ட்ராலஜர் கொடுக்குறாங்க. அந்த அஸ்ட்ராலஜர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வெற்றிவேலுக்கு பேய் பிடிச்சிருச்சு. அந்த பேய் யாருன்னா எங்க அம்மா. எங்க அம்மா இறந்து போன எங்க அம்மா என்னை வந்து பேயா பிடிச்சிட்டாங்களாம். அந்த பேயிட்டு இருந்து என்னை காப்பாத்துறதுன்னா ஒரு 5லேருந்து 6 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவாகும், பணம் கொண்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க என்னுடைய உறவினர்கிட்ட. அப்போ யோசிச்சு பாருங்களேன், நம்மளுடைய பேட் டைமில் ஒரு ஜோசியாண்ட போய் ஜோசியம் பார்க்கற போனால் அவன் மந்திரவாதியா யாருன்னு தெரியல, அவன் எதுக்கு ஜாதகத்தை பார்த்துட்டு பேய் பிடிச்சிருக்குங்கிறான். பேய் பிடிக்கிறதுக்கும் ஜாதகத்துக்கு என்ன சம்பந்தம்? தசாபுத்தி, லக்னம், ஜாதகம், யோகம் இருக்கு, யோகம் இல்லை, இந்த திசையில் இந்த புத்தி நல்லா இல்லை, ஏழரை நடக்குது, அஷ்டமச்சம் நடக்குது, இப்படின்னு காரணத்தை சொல்லணுமா? பேய் பிசாசுன்னு சொல்றதா? ஆகவே நல்ல அஸ்ட்ராலஜர் பாருங்க. நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கலன்னா நீங்கள் எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை கைடு பண்ணுறேன். உங்களுக்கு டெஃபினட்டாக மென்டர் தேவை. ஒரு நல்ல மென்டர் இல்லைனால் நீங்கள் தடுத்து நிறுத்தப்படலாம் இந்த காலகட்டத்தில். ஸோ இப்போ அடுத்த பாட்டுக்கு போகிறோம். அடுத்த பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். ஏன் சொல்கிறேன் நண்பர்களே, பாருங்க, ஜோதிடமாக தெளிவாக சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு இந்த முதல் ஒரு 6 மாதத்துக்கான ஒரு பலனை சொல்றேன். அந்த 6 மாதத்துல ராகு எங்க இருக்கார், கேது எங்க இருக்கார், குரு எப்படி இருக்கார், சனி இருக்கார் நான் பாத்துக்கிறேன். அதன் பிறகு ராகு வந்து ராகு சாரத்துக்கே வந்து சேர்றாரு நவம்பர் மாசம் 23ஆம் தேதி. அதன் பிறகு நான் என்ன பண்றேன், அவர் ராகு ராகு சாரத்துல இருக்கிற பொழுது குரு வந்து வக்கரம் அடைஞ்சிடறாரு. அது 29 மார்ச் வரைக்கும் எடுத்துட்டு போறேன். காரணம், அந்த காலகட்டத்தில் கேது சுக்கிரன் சாரத்தில் டிராவல் ஆயிட்டு இருக்கார். அதுவாக சனி வந்து போட்டா நட்சத்திரத்திலிருந்து 1 2 3 4ன்னு அப்படியே நேர்கதியில் உங்களுடைய 5ஆம் வீட்டில் டிராவல் ஆகிறாரு. அப்போ இந்த 126 நாட்கள் எப்படி இருக்குன்னு தனியாக சார்ட் எடுத்துச்சு, அதை பார்த்துக்கிறேன். அதன் பிறகு ஒரு 65 நாட்களுக்கு குரு குரு சாரத்தில், சனி சனி சாரத்தில், ராகு ராகு சாரத்தில், கேது கேது சாரத்தில் அதுக்கு ஒரு சார்ட் ஸ்டடி பண்றேன். கடைசி அடுத்த வருஷம் ஜூன் மாசத்துல இருந்து அடுத்த வருஷம் டிசம்பர் வரைக்கும் அந்த 186 நாட்கள் கடைசி 6 மாசம் அந்த காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி அடைஞ்சு அந்த குரு உங்க ராசியை பார்த்துருவார். ஸோ அதை தனியா ஒரு பலனை எடுத்துட்டு போறேன். அப்ப நான் அஸ்ட்ராலஜிக்கலா பலன் கொடுக்குற பொழுது மிக தெளிவாக உங்களுக்கு பலன் தருவேன். உதாரணத்துக்கு நான் முதல் 6 மாசம் நல்லா இல்லைன்னு சொன்னேன், ஆனா கடைசி 6 மாசம் நீங்க பியூட்டிஃபுல்லா வெளியே வந்துடலாம். ஸோ அடுத்த ஒரு வருடத்தை நம்ம கரெக்டாக எடுத்துட்டு போயிட்டோம்னா, ராகு பேச்சு நடந்து ஒரு வருஷத்தை நீங்க சேஃபா இருந்துட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. ராகு பேச்சுடைய கடைசி 6 மாதங்கள் எந்த குறையுமே இல்லை. அந்த மாதிரி அந்த ஜோதிட வழிகாட்டுதெல்லாம் நம்ம பக்கா. ஏன்னா 40-45 வருஷமாக நான் பஞ்சாங்கம் பார்க்குறேன். ஸோ அதனால எனக்கு இந்த கிரகநிலை மூவ்மெண்ட்டை வந்து என்னால் நல்லா ஸ்டடி பண்ண முடியும். அடுத்த பாயிண்ட், நான் மனசை பற்றி சொன்னேன்னா தெளிவாக புரிய வச்சிருவேன். என்ன பொறுத்த வரைக்கும் மனதும் நம்முடைய மூளையும் தான் எல்லாமே. சிறுமூளை அப்படிங்கிறது யோசனையை பதிவு செய்ய முடியாத ஒரு வெளி மனது. வெளி மனதுக்கு நினைவாற்றலே கிடையாது. பகல் பொழுதுல வெளி மனது மட்டும்தான் அதிகமாக வேலை செய்யும். 1% தான் ஆள் மனது வேலை செய்யும். அப்போ பகல் பொழுதுல வெளி மனது வேலை செய்யணும், அதுக்கு நினைவாற்றலே கிடையாதுன்னா பகல் பொழுதுல நீங்க ஜெயிக்கிறதுக்கோ தோக்கிறதுக்கோ உங்க மனசே காரணம் இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? ராத்திரியில ஆள் மனது வேலை செய்யும் சாயங்காலம் 6 மணிலேருந்து. அப்போ சாயங்காலம் 6 மணிக்கு பிறகு நீங்கள் நம்பிக்கையாக இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்கன்னா உங்களுடைய ஆள் மனது பலமாயிரும். அப்போ இரவு நேரத்தில் நீங்கள் சந்தோஷமா இருந்தீங்கன்னா பகலில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இரவு நேரத்தில் நீங்கள் சந்தோஷமா இல்லைன்னா பகலில் தோத்துருவீங்க. எல்லா ஏழையும் நடுத்தர குடும்பம் இரவு நேரத்தில் வருத்தப்படுறாங்க, பகலில் ஜெயிக்கிறது இல்லை. எல்லா பணக்காரனும் இரவு நேரத்தில் நல்லா இருக்கிறான், பகல் நேரத்தில் ஜெயிக்கிறான். இவ்வளவுதான், இவ்வளவுதான் மனசு. அப்ப பாருங்க எவ்வளவு எளிதாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டேன். இது சைக்காலஜிஸ்ட் சொல்லாம ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? அவங்க தெரியுமே, ஏன் சொல்லல? சரி, அதுக்கெல்லாம் போக வேண்டாம். அப்போ மன ரீதியாக உங்களுக்கு ஒரு கருத்து வேணுமா, தெளிவான புரிதல் வேணுமா, வழிகாட்டுதல் வேணுமா, என் வீடியோ பாருங்க, அது உங்களுக்கு பயன்படும். தெய்வீகம்னா பியூட்டி. இப்போ பாருங்க, நான் வந்து லட்சுமியை கும்பிட்றதில்ல, அலமேலுமங்கை தாயார் கும்பிட்றேன். ஏன்னா லட்சுமியில வீரலட்சுமி தைரியலட்சுமி எல்லாம் இருக்கா. அப்போ வீரம் தைரியமும் என்னை வந்து தாக்கினாலும் தாக்கலாம், நான் போட்டி போட்டு சேலஞ்சில் ஜெயிக்க வேண்டி வரலாம். அதே அலமேலுமங்கை தாயார் கும்பிட்டோம்னா அவர் ரொம்ப கூலான ஒரு சாமி. கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடமாகவே நான் பெருமாளையும் அலமேலுமங்கை தாயாரையும் தான் தியானத்தில் வச்சுக்கிறேன். ஒரு 4-5 வருடங்களாகவே நான் திருப்பதி பாலாஜி நோக்கி தியானம் பண்றேன், அலமேலுமங்கை தாயார் நோக்கி தியானம் பண்றேன். அப்போ என்னுடைய தியான முறை, தெய்வீக முறை எல்லாம் உங்களுக்கு பயன்படும். ஸோ என்னோட தொடர்ந்து டிராவல் பண்ணுங்க நண்பர்களே. இப்போ அடுத்த 4 மாதம் 6 நாளைக்கு போறேன். 23 நவம்பர்ல இருந்து 29 மார்ச் வரைக்கும் இந்த காலகட்டம், இந்த 4 மாதங்கள் 6 நாட்கள் எப்படி இருக்கும்? அதாவது இந்த 2025 23 நவம்பர், 2026 29 மார்ச். ஏன் இந்த 4 மாதம் 6 மாதம் 6 நாட்கள் பிரிச்சேன்னா, இந்த காலகட்டத்தில் கேது வந்து சுக்கிரனுடைய கடைசி எட்ஜில் இருக்காரு. 29 நவம்பர்ல மார்ச்ல கேது வந்து தன் சொந்த சாரத்துக்கு வந்துருவார். இது ஒரு சைட்ல. அடுத்து இந்த 4 மாதம் 6 நாட்கள்ல குரு வந்து வக்கரம் அடைஞ்சு கடகராசிக்கு வந்துட்டு அவர் திரும்ப மிதுன ராசிக்கு போறாரு. அவர் ஒரு வாப்ளிங் இருக்கார் ஆக்சுவலி. இதை தவிர சனியை பொறுத்த வரைக்கும் புரட்டா 4ஆம் பாதம், உத்திரட்டா 1 2 3 அப்படி நேர்கதியில போயிட்டு இருக்காரு. அப்ப 5ஆம் வீட்டில் சனி கொஞ்சம் அக்ரஸிவா இருக்காருன்னு சொல்லலாம், நம்மளுக்கு கெடுதல் பண்றதுக்கு. காரணம், 5ஆம் வீட்டில் சனி புத்திர தோஷம், சனி சுயசாரமாங்கிறது தவறு. அடுத்த பாயிண்ட், ராகு பொறுத்த வரைக்கும் சுயசாரத்துல உங்களுக்கு சதய நட்சத்திரத்துல 4ஆம் வீட்டு சுகஸ்தானத்துல இருக்கிறதும் தவறு. அப்ப யோசிச்சு பாரு, இந்த 126 நாட்கள் பொறுமையா வாழ்க்கை எடுத்துட்டு போங்க. அதாவது லைஃப் ரொம்ப ஈஸி. போன 2.5 வருஷம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நிறைய ட்ரிப் நான் ஜாதகத்தை வந்து ஒரு 12-15 வயசுல நல்லா பார்த்துருவேன். அந்த 15 வயதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பொதுவாக நான் கணிச்சதுக்கு தாண்டி நடக்கல. சம்டைம்ஸ் கர்மால அடி வாங்கியிருக்கேன். கெட்டவங்களுக்கு உதவி செஞ்சிருவேன், அதனால பெரிய கெடுதல்கள் நடந்துடும். அது போக நம்ம ரொம்ப மனத்தெளிவான ஆளு, நான் பெரிய தைரியசாலின்னு சொன்னால் கடவுள் என்ன பண்ணுவோம்னா, நீ அவ்வளோ பெரிய தைரியசாலியானு சொல்லி ஒரு அடி அடிச்சிருவார். அந்த மாதிரி நான் அடி வாங்கியிருக்கேன். அதை தவிர ஜாதகத்தில் இல்லாத ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. அப்போ உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் நல்லா அஸ்ட்ராலஜிட்ட பாருங்க. எதற்காகனா இந்த 126 நாட்கள்ல மறுபடியும் துன்பம் தொடருது, மறுபடியும் வலி தொடருது, மறுபடியும் வருத்தங்கள் தொடருது, மறுபடியும் உடம்பு அடிக்குது, மறுபடியும் மனசு அடிக்குது, நல்லது கெட்டதா தெரியுது, கெட்டது நல்லதா தெரியுது, சந்தோஷம் குறையுது, குழந்தைகள் சிரமப்படுறாங்க, குழந்தைகளால் நீங்க சிரமப்படுறீங்க, வாழ்க்கை துணை தவறா போகுது, நல்லது கெட்டதா தெரியுது, கெட்டது நல்லதா தெரியுது, உங்களுடைய மனைவியோ கணவரோ ஒரு பெரிய யுத்தத்துக்கு உங்களோட வரலாம், அல்லது மற்றவங்களோட யுத்தம் பண்ணலாம், நண்பர்கள் பார்ட்னர்ஸோட தகராறு வரலாம், தொழில பெரிய விருத்தி இல்லை. இந்த 126 நாட்கள் நீங்க இதற்கு முன்னால் ஒரு 189 நாட்கள் சொன்னேன், ரெண்டையும் சேர்த்து பாருங்க, 310 நாட்களுக்கு நல்லா இல்லை. கிட்டத்தட்ட 10 மாதங்களுக்கு அப்படியே தொடர்ந்து, அதாவது 18 மேலிருந்து அடுத்த 29 மார்ச் வரைக்குமான இந்த காலம் உங்களுக்கு 10 மாதம் 10 நாட்களுக்கு தொடர்ந்து ஒரு துன்ப நிலைக்குள்ளாரையே உங்களை எடுத்துட்டு போயிட்டே இருக்கு. உங்க ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணி நீங்க பிளான் பண்ணலினா நீங்க ஒரு பெருத்த சிக்கல்ல சிக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இதுல இருந்து காப்பாத்துறதுக்கு நீ என்னையா பண்ண போற அப்படின்னா, நண்பர்களே, ஒருவேளை உங்க ஜாதகம் நன்றாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் சொன்ன எதுவுமே நடக்க போறது இல்லை. ஏன்னா விருச்சிக ராசிலேயே நல்ல ராயல் டைம்ல இருப்பெல்லாம் இருப்பாங்க. நம்ம இவர் கூட, நம்ம பிரைம் மினிஸ்டர் கூட விருச்சிக ராசி தான். நிறைய மந்திரிகள் விருச்சிக ராசி இருக்கலாம், அவங்களாம் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்கலாம். 1991 96 ஜெயலலிதா கவர்மெண்ட் நடக்கிற பொழுது ரொம்ப க்ளோஸாக நிறைய மந்திரிகளோட ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அப்போ இதே ராஜகண்ணப்பன் சார் அங்கே இருந்தார், ராஜகண்ணப்பன் சார் இருந்தார், அப்புறம் அழகு திருநாவுக்கரசர் சார் இருந்தார், அப்புறம் அரங்கநாயகம் சார் இருந்தார். இவங்களாம் ஒரு பவர்ஃபுல் மினிஸ்ட்ரியில கண்டினியூ ஆகுறாங்க. அதுல 2-3 பேர் கடுமையான ஏழரை சனியில் இருந்தாங்க. அப்ப கடுமையான ஏழரை சனியில ஒரு கவர்மெண்ட்ல அசைக்க முடியாத சக்தி எப்படி இருந்தாங்க? சம்டைம்ஸ் கோச்சாரம் தப்பா இருக்கலாம், ஜாதகம் நன்றாக இருக்கலாம். அப்போ உங்க ஜாதகத்தை போய் அஸ்ட்ராலஜிட்ட பார்த்துட்டு ஒரு கைடன்ஸ் வாங்கிட்டு போற பொழுது you are fine. யாரும் கைடு பண்ணல, எனக்கு ஜாதகத்தை அனுப்புங்க, நம்ம சேட் பண்ணலாம், உடனே பார்க்கலாம். ஒருவேளை என்னுடைய சார்ஜ் உங்களுக்கு கட்டுப்படி ஆகல, உங்களால் பார்த்துக்கொள்ள முடியாது அப்படின்னா கவலைப்படாதீங்க. என்னுடைய ஐடியா உங்களுக்கு ஃப்ரீ அஸ்ட்ராலஜி பார்க்கறது அல்ல. ஏன்னா நீங்க சிரமத்தில் இருக்கிற ஃப்ரீ அஸ்ட்ராலஜி பார்க்கணும்னா எனக்கு ஒரு 5லேருந்து 10 மணி நேரம் தேவைப்படும். நீங்க உங்களுக்கு ஒரு 100 பேத்துக்கு நான் அட்வைஸ் பண்ண முடியும் இருந்துச்சுன்னா அடுத்த 6 மாதங்களுக்கு ஆளுக்கு 10 மணி நேரம்னா எனக்கு 1000 மணி நேரம் வேணும். எப்படி வருமானம் இல்லாமல் 1000 மணி நேரம் சக்தியை நான் என்னால் செலவு பண்ண முடியும்? 1 மணி நேரம் நான் ஜாதகம் பார்த்தேன்னா 10 மணி நேரம் ஒரு ரோட்ல வந்து வெயில்ல நடந்து போற மாதிரி, ஒரு பாறையில கல் உடைக்கிற மாதிரி அது சிரமம் ஆக்சுவலி. அப்போ அவ்வளவு எப்படி என்னால் உழைக்க முடியும்? இன்னும் உங்களை அருமையாக ஜெயிக்க வைக்க முடியும். எப்படின்னா ஒரே மாதத்துல அல்லது 2 மாதத்துல உங்களை லட்சத்தில் ஒருத்தராக மாற்றிடுவேன் ஒரு ஃப்ரீ மெடிடேஷன்ல. அதுக்கு பெயர் வெற்றி பிளான். எனக்கு மெயில் பண்ணுங்க. ஒரே மாதத்துல ஒரு 10-15 மடங்கு மனத்தெளிவு, மன தைரியத்தை தரேன். ரெண்டாவது மாதத்துக்குள்ள இலக்கு தெரியும். மூன்றாவது மாதத்துக்குள்ளார அந்த இலக்கை நோக்கி பயணத்துக்குள்ள போகலாம். உங்களுக்கு கேஷ் லிக்விடிட்டி, வருத்தம் நீங்கிய வாழ்க்கை, நிம்மதி, சந்தோஷம், எதிர்காலத்தை நோக்கிய பயம் இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு போக ஆரம்பிச்சிடும். அப்படி ஃபண்ட்ஸ் ஃப்ளோ ஆகிற பொழுது எனக்கு ஒரு பேமெண்ட் பண்ற பொழுது நாம் பாலாஜி பிளான்ல என்டர் ஆயிடலாம். இந்த பாலாஜி பிளான்ங்கிறது இப்போ 1 லட்சத்தில் ஒருத்தர் ஆக்குறது வந்து வெற்றி பிளான். That means உங்களுக்கு ஃப்ரீ பிளான். ஈவன் நீங்க சென்னையில் இருக்கிறீங்கன்னா ஒரு 1.25 கோடி பேர் இருக்காங்கன்னா 100 பேர்த்துல ஒருத்தராக நீங்க மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஈவன் ஃப்ரீ மெடிடேஷன்லையே.
அதன் பிறகு என்ன ஆயிரும்னா, நான் வந்து 10 லட்சத்தில் ஒருத்தராக உங்களை மாற்றி கொடுத்துருவேன். ஆக்சுவலி அது வந்து பாலாஜி பிளான். ஒரே மாதத்தில் 100 மடங்கு மனத்தெளிவும் மனோதைரியம் கேரண்டி. ஒரு வருடத்தில் 5 வருட இலக்கை அடையலாம், 5 மடங்கு அடையலாம். பியூட்டிஃபுல். 10 லட்சத்தில் ஒருத்தர்னா உலகத்தில் பார்த்தீங்கன்னாங்க ஒரு 10,000 பேர்த்துல ஒருத்தராக மாறிடலாம். டாப் 10,000 பீப்புளுக்குள்ளார போய் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. It can be like millionaire life, best life. அப்போ இதுக்கு வர முடியும். அதையும் தாண்டி நீங்கள் வர ஆசைப்பட்டீங்கன்னா அது லக்ஷ்மி பிளான். அது வந்து ஒரு கோடியில் ஒருத்தராக என்னால் உங்களை மாற்றி தர முடியும். இதெல்லாம் தியானம், மனத்தெளிவு, அறிவு, தன்னைத்தான் அறிதல் அறிவு. பாலாஜிட்ட கேட்குறோம், கொடுக்குறாரு. மனது தெளிவாக இருக்குது, கிடைக்குது. கடவுள்கள் கொடுத்தாலும் வாய்ப்பு இருக்குது, கொடுக்குறாரு. அல்லது நீங்களே அடையிறீங்க, வாய்ப்பு இருக்குது. இதை தவிர எல்லாம் விட்டு போட்டு அம்மா மேனிஃபெஸ்டேஷன், அஃபர்மேஷன் அப்படி அல்ல. மேனிஃபெஸ்டேஷன், அஃபர்மேஷன் எல்லாம் சாத்தியம்னா அதெல்லாம் வேற. யாரோ ஒரு நடிகர் வந்து 10 லட்சம் டாலருக்கு ஒரு செக் போட்டு வச்சுட்டு பார்த்துட்டே இருந்தாரா, 5 வருஷம் கழிச்சோ 10 வருஷம் கழிச்சோ அது நடந்துருச்சான். நடந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க சொல்கிறாங்க. எத்தனையோ பேர் மாதிரி செக் எழுதி வச்சுட்டு பார்த்துட்டு இருந்துட்டு காணாமல் போயிருப்பான், அது நம்மளுக்கு வந்திருக்காது. இப்போ ரஜினிகாந்த் ஒரு கண்ட்ராக்டர் 1975 தமிழ்நாட்டுக்குள்ள என்ட்ரு ஆகி ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக மாறிட்டார். இது எல்லா கண்ட்ராக்டருக்கும் பொருந்துமா, எல்லா பஸ் கண்டக்டருக்கும் பொருந்துமா, அல்லது அவருக்கு மட்டும் தான் பொருந்துமா? அதனால ரேரஸ்ட் கேஸை நம்ம உதாரணம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. க்ளீனாக பிளான் பண்ணி ஆன் டார்கெட்டை அடிக்கணும். ரொம்ப பசியோடு இருக்கிற பொழுது, ரொம்ப வலியோடு இருக்கிற பொழுது, உறவு சிக்கல் இருக்கும்போது, பண கஷ்டம் இருக்கிற பொழுது, எதிரி நம்மளை தாக்கிட்டு இருக்கிற பொழுது, நான் அப்படியே கற்பனை பண்ணி அப்படியே சந்தோஷத்தை பார்க்கின்றேன். அப்படியே ஒரு கார் வாங்க போகிறேன், அந்த கார் பார்க்குறேன், அந்த கார் கதவை திறந்து உள்ளே ஏறுறேன், அந்த கார் டிரைவ் பண்ணுறேன், இந்த மாதிரி நினச்சி பாருங்கன்னு சொல்கிறதெல்லாம் நியாயம் இல்லை. நீங்கள் சீக்ரெட் புக் வாங்கி படிக்கிறீங்க, சக்தி புக் வாங்கி படிக்கிற பொழுது அந்த அன்பினுடைய மகிமை உங்களுக்கு தெரியும், நன்றினுடைய மகிமை உங்களுக்கு தெரியும். நீங்கள் நல்லவனாக வாழ்ந்தாகணும்னு தான் ரோண்டா பைன் சொல்கிறார். ஒரு ஜோசப் மர்ஃபியோ, ரோண்டா பைனோ, நெப்போலியன் ஹில்லோ சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் நேர்மையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், விடாமுயற்சியோட இருக்கணுங்க தான். ஆனால் அது அப்படி இருந்து எப்படி ஜெயிக்கிறங்கிறதுல வந்து அதில் நிறைய சிக்கல் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். அதுலேருந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்ம ஔவையார் பயன்படுத்திக்கிட்டேன், திருவள்ளுவர் பயன்படுத்திக்கிட்டேன். எல்லாத்தையும் விட பாரசீக கவிஞர் ரூமி, ரூமி மாதிரி ஒரு கண்கண்ட தெய்வம் இந்த உலகத்திலே இல்லை நான் சொல்லுவேன். அந்த அன்பு வேணுமா, மன நெகிழ்ச்சி வேணுமா, இன்பம் வேணுமா, துன்பத்தில் வெளியே வரணுமா, அதுக்கு ரூமி தான் கண் கண்ட தெய்வம். அதற்கடுத்து நம்முடைய திருவள்ளுவர் அல்லது ஈக்குவல் டு திருவள்ளுவர். அது திருவள்ளுவர் விஷயத்தில் ரொம்ப கிரேட். அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும். அது அப்படியே டெய்லி சொல்லிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையை அன்பு மரணம் உடைத்ததாக ஆகிவிடும், பண்பும் பயனும் உங்களுக்கு வந்து சேரும். அன்புடையா என்பு முறையே, அன்புடையா என்பு முறையே பிறகு, அன்புலா என்பு முறையே பிறகு. இதெல்லாம் எப்பேற்பட்ட திருக்குறள். தெய்வத்தால் ஆகதெனும் முயற்சி தன்மை வருத்த கூலிதரும். சாதாரணமான திருக்குறளா திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருங்க, நீங்கள் முயற்சியில் ஜெயிச்சிருவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கிரேட்டஸ்ட். ஆனால் எல்லா இடத்துலேருந்து எடுத்து உங்களுக்கு நான் சகஜமாக அழகாக கொடுக்குறேன். ஆகவே உங்களுக்கு வந்து ஃப்ரீ மெடிடேஷன் அல்லது பெய்ட் மெடிடேஷன். ஏன்னா இப்போ பாலாஜி பிளானில் கற்றுக்கிட்டவங்கலாம் வெவ்வேறு கண்ட்ரிலேருந்து வந்து என்னை பார்த்துருப்பாங்க. சிங்கப்பூரில் லக்ஷ்மி பிளான்ல என்ட்ரு ஆயிட்டாங்க. அப்போ போன தடவை ஒரு 6 மாதத்துக்கு முன்னால், 3 மாதத்துக்கு முன்னால் எங்கிட்ட மெடிடேஷன் கற்றுக்கிட்டவங்க இப்போ ஏன் அடுத்த மெடிடேஷன் வர்றாங்க? நாங்கள் ஆல்ரெடி சக்ஸஸ் ஆகிட்டோம். உலகத்தில் டாப் 1000 பேத்துக்குள்ள ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்களும் வாங்க, நம்ம அப்படியே டிராவல் ஆகலாம். இதனால சொல்றேன்னா, இந்த ஈவன் மார்ச் 29லேருந்து ஜூன் 2 வரைக்கும் 8ஆம் வீட்டில் குரு குரு சாரத்தில், கேது 10ஆம் வீட்டில் கேது கேது சாரத்தில், 4ஆம் வீட்டில் ராகு ராகு சாரத்தில், 5ஆம் வீட்டில் சனி சனி சாரத்தில். இதுவும் டிஃபென்ஸ் தான். கவனமாக வாழ்க்கை எடுத்துகிட்டு போகணும். கெட்டது நல்லதாக தெரியும், நல்லது கெட்டதாக தெரியும். நண்பர்கள் தவறு செய்யலாம், உறவுகள் துரோகம் செய்யலாம், கணவன் மனைவி வாழ்க்கையில் சிக்கல்கள் வரலாம், சந்தோஷத்தை இழக்கலாம், 4 செவுத்துக்கெல்லாம் நீங்கள் உட்கார வேண்டி வரலாம். உதாரணத்துக்கு உங்களை யாராச்சும் கேள்வி கேட்கலாம். அது போலீஸாக இருக்கலாம், அது சட்டமாக இருக்கலாம், அது டாக்டராக இருக்கலாம். டாக்டர் உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணாமல் ஹாஸ்பிட்டலே இருக்குன்னு சொல்லிடலாம். ஸோ தடுத்து நிறுத்தப்படுவீர்கள். அப்போ மே 18லிருந்து நீங்கள் ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் இந்த 12.5 மாதங்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய 12.5 மாதங்கள். ஆனால் அதை தாண்டிட்டீங்க, 12.5 மாதங்கள் தாண்டியாச்சு. ஜூன் 2 2026 உங்களுக்கு டிசம்பர் 5 அந்த 187 நாட்கள் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உடம்பு நல்லா இருக்குது, மனசு நல்லா இருக்குது, தொட்டதெல்லாம் தொடங்குது, ஜெயிக்கிறீங்க, லாபம் வருது, வெற்றி வருது, தைரியம் வந்துருச்சு, முடிவுகள் ஜெயிக்குது, பறக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதாவது என்ன சிரமத்தில் இருந்தாலும் அந்த ஜூன் 2லேருந்து டிசம்பர் 5க்குள்ளார நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. எவ்வளவு தோத்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விடுதலை காத்துட்டு இருக்குது. ரொம்ப படுதோல்வி அடைஞ்சு ஜூன் 2க்கு முன்னாலேயே ரொம்ப ராங்காக எதுவும் நடந்துடக்கூடாது. அதுக்கு தான் நான் கைட் பண்ணுறேன்னு சொல்கிறேன், தியானம் கற்றுக் கொடுக்குன்னு சொல்கிறேன். அல்லது இதெல்லாம் வேறு யாராச்சும் இருக்காங்க நான் கற்றுக்கிறேன்னா சந்தோஷமாக ட்ராவல் ஆகும். ஏன்னா அடுத்த வருஷம் செகண்ட் ஹாஃப் ராகு கேது பயிற்சியில் முதல் ஒரு வருடம் 15 நாட்கள் நன்றாக இல்லை, கடைசி 6 மாதங்கள் கிரேட் ஆகுது. அது உடம்பு ரெடி ஆயிருது, மனது ரெடி ஆயிருது, குடும்ப விருத்தி வந்துருச்சு, தைரியம் வந்துருச்சு, எடுக்கிற முடிவுல ஜெயிச்சாச்சு, சந்தோஷம் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிக்கலாம், தொழிலை ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிக்கலாம், பெயர் புகழ் மரியாதை இழுத்துட்டு வந்துடலாம், குழந்தையோட நன்றாக இருக்கலாம், மரியாதை நன்றாக இருக்கும், குடும்ப விருத்தி நன்றாக இருக்கும், தொழில் லாபம் நன்றாக இருக்கும், எல்லாத்த விட நிம்மதி இருக்கும் உங்களுக்கு. ஸோ கடைசி 6 மாதம் இன்னும் பியூட்டிஃபுல்லாக போகுது. அப்போ என்ன அர்த்தம்? இந்த முதல் ஒரு வருடத்தில் நம்ம ஜமாளிச்சிட்டோம்னா கடைசி 6 மாதம் கிரேட். ஸோ ஜமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல கைடு இருந்தாங்கன்னா கண்ணி பண்ணுங்க, அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களை கைட் பண்ணுறேன். எனிஹோ வெற்றி அடையுங்கிறது நம்மளை பொறுத்தது. நம்ம வெற்றி இந்த ரோட்டில் இல்லை, இந்த நாட்டில் இல்லை, நம்மளுக்குள்ளார இருக்குது. இந்த நாடு ஒரு பியூட்டிஃபுல் வைப்ரேஷன் நாடு. இந்த சிங்கப்பூர் நிறையா அறிவுள்ளவங்க ஜனங்க, உழைப்பாளி ஜனங்க இருக்காங்க. இந்த நாடு அருமையான பாதுகாப்பை நம்மளுக்கு தருது, சட்ட பாதுகாப்பு நமக்கு தருது. இங்கே வந்து இந்த ஃபோனை எடுத்து இங்கே கீழே நான் இங்கே வச்சுட்டு போயிட்டேன்னா, இந்த ஃபோன் எடுத்து இங்கே கீழே வச்சுட்டு போயிட்டேன்னா, இந்த ஃபோனை யாராச்சும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைத்தே தீரும், அவங்க தப்பிக்கவே முடியாது. பிறர் பொருளை தொட்டுட்டா முடிஞ்சோம். ஒரு இயர்ஃபோன் ஏர்போர்ட்டில் ஒருத்தர் எடுத்துட்டார், ஒரு போலீஸ்காரர். அவருக்கு என்ன தண்டனைன்னு கேட்டாங்க, ஒரு 5 வருடங்கள் சிறைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. வெறும் தமிழ்நாட்டு காசில், இந்தியா காசில் கேட்டாங்க 2000 ரூபா. 2000 ரூபாய்க்கான இயர்ஃபோனை எடுத்ததுக்கு 5 வருட சிறை தண்டனை சாத்தியங்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல சட்டம் தன் கடமையை கரெக்டாக செய்யுது, தண்டிக்கப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி இடத்துல இருந்து ரொம்ப பாசிட்டிவாக பியூட்டிஃபுல்லாக நான் உங்களை கைடு பண்ணுறேன். நம்ம தொடர்ந்து அழகாக டிராவல் ஆகலாம், வெற்றி அடையலாம். வெற்றியெல்லாம் எளிது, மனம் போல் மாங்கல்யம். உங்கள் மனசில் என்ன இருக்கோ நடக்குது. நான் தியானத்தின் மூலமாக, ஜோதிட வழிகாட்டுதல் மூலமாக உங்கள் மனதை தெளிவாக்குறேன். ஒருவேளை உங்கள் அஸ்ட்ராலஜி என்ன விட பெட்டர்னா ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். ஏன்னா நான் தான் அறிவாளின்னு சொல்றதுக்கு இல்லை, நான் உண்மையாலுமே அஸ்ட்ராலஜியில் எவ்வளோயா அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க ஒரு 10%ங்க, அல்லது ஒரு 8 to 12% சொல்லலாம். நான் பெரிய அறிவாளியில இல்லை, எனக்கு என்ன தெரியுமோ அதில் தெளிவாக இருக்கேன். இப்போ ஒரு ஹோட்டல் கடையில் இட்லி மட்டும் தான் சுட தெரியும்னா ஓகே, இட்லி சட்னி சாம்பார்லாம் வச்சு உங்களுக்கு பசி இருக்குன்னா அந்த பசியை சரி பண்ணிடுவேன். அது மாதிரி நான் என்னுடைய கைடன்ஸில் உங்களை ஜெயிக்க வச்சிருவேன். இது அஸ்ட்ராலஜியில். மெடிடேஷன் கேட்டிங்கன்னாங்க வேர்ல்டில் பெஸ்ட்டில் 5 பேர்த்தில் வரக்கான எல்லா தகுதியும் கேட்டுரும். அழகாக வெற்றி அடையலாம். ட்ராவல் பண்ணுவோம், வாருங்களேன். நன்றி.